அன்போடு அழைக்கிறோம்.
சமீபத்தில் ஒன்றிய அரசு நிறைவேற்றியிருக்கும் வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி திருவாரூர் மாவட்ட நாம் தமிழர் கட்சியின் சார்பில் திருத்துறைப்பூண்டி மன்னார்குடி சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் உறவுகள் முன்னெடுக்கின்ற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கும் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் நம்முடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு முழுக்க நடத்த வேண்டும் என்று நமக்கு ஆணையிட்டதற்காக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் எனக்கு முன்னால் பேசிய உறவுகள் வக்ஃப் என்றால் என்ன, அதற்கான சட்டங்கள் பல்வேறு ஆண்டுகளில் எப்படி கொண்டு வரப்பட்டது, இந்த சட்ட திருத்தத்தால் இஸ்லாமிய உறவுகளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இவற்றையெல்லாம் மிக தெளிவாக எடுத்து சொன்னார்கள். இப்படி அவர்கள் பேசவில்லை என்றால் இங்கு வந்திருக்கும் பெரும்பாலோருக்கு அதை பற்றி தெரிந்திருக்காது, நிச்சயமா தெரிஞ்சிருக்காது. ஏன்னா எல்லாருக்கும் அதையெல்லாம் போய் படிச்சு பார்க்குற அளவுக்கு நேரம் இல்லை. அதுக்காக தான் ஒரு கட்சிக்கும் இந்த பேச்சாளர்கள் இருக்கிறார்கள். அந்த வகையிலே இங்க இருக்கிற இஸ்லாமிய உறவுகளுக்கே இது தெரியாது அப்படின்னு எனக்கு முன்னாடி பேசினவர் ஒருத்தர் குறிப்பிட்டாரு. உண்மை. ஏனென்றால் இந்த நாட்டிலே இந்த மக்களை சுரண்டுகின்ற, கொள்ளையடிக்கின்ற, பதவிகளை கைப்பற்றி தங்களை வளப்படுத்தி கொடுக்கின்ற இந்த திராவிட கட்சிகள், அவர்களோடு கூட்டணி சேர்ந்திருக்கின்ற இந்த இஸ்லாமிய கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், இவர்கள் எல்லாம் அவர்களெல்லாம் செய்யற முக்கியமான வேலை என்ன தெரியுமா? அரசியல்னா என்னன்னு மக்களுக்கு தெரியாம பாத்துக்கிறது. இதுதான் அவங்க செய்யறது. அந்த வகையிலே இந்த நகரில இருக்கின்ற இஸ்லாமிய சொந்தங்களுக்கே தெரியாது இந்த வக்ஃப் சட்டம்னா என்ன, இந்த திருத்தம்னா என்ன, எப்படி அது நம்மளை பாதிக்க போகுது தெரியாது. அதையெல்லாம் முதலில் நம்முடைய உறவுகளுக்கு தெரிய வைத்து அவர்கள் மூலம் அவர்களுடைய உறவுகளுக்கு, இஸ்லாமிய நண்பர்களுக்கு, இஸ்லாமிய சொந்தங்களுக்கு தெரிய வைக்கின்ற அந்த ஒரு சிறு செயலை செய்திருப்பதற்காக, இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருப்பதற்காக நம்முடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த சட்ட திருத்தம்னா என்ன, அது எப்படி இஸ்லாமிய சொந்தங்களை பாதிக்க போகுது அப்படின்றதெல்லாம் எனக்கு முன்னாடி பேசுறவங்க விரிவா சொல்லிட்டாங்க. அதனால என்னுடைய பேச்சின் நேரத்தை அவர்கள் குறைத்து விட்டார்கள். அதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நான் போறேன். நாம் ஏன் இந்த சட்ட திருத்தத்தை எதிர்க்கிறோம்? நாம் தமிழர் கட்சி ஏன் எதிர்க்கிறது? முதலாவதாக இந்த நாட்டிலே வாழ்கின்ற இஸ்லாமிய பெருமக்கள் இந்த நாட்டுக்கு வரி செலுத்துகின்றார்கள். இந்திய விடுதலை போராட்டத்திலே எத்தனையோ இஸ்லாமியர்கள் தங்கள் உயிரை இழந்திருக்கின்றார்கள். விடுதலை போராட்டத்துக்கு காந்தியடிகளுக்கு தங்களுடைய சொத்தை, தங்களுடைய நகையை, தங்களுடைய பொருளை அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த விடுதலை போராட்டத்திலே பங்கேற்றவர்களில் மிக முக்கியமானவர்கள் இஸ்லாமியர்கள். விடுதலைக்கு பிறகு இந்த நாட்டிலே அவருடைய மத உரிமைகளோடு வாழ்வதற்கு அத்தனை தகுதியும் பெற்றவர்கள். ஏனென்றால் விடுதலைக்கு போராடியவர்கள். ஆனால் விடுதலைக்கே போராடாத ஒரு இயக்கம் RSS, அதன் வழியிலே வந்த பாஜக, இவர்களுக்கு முன்னால் ஆண்ட காங்கிரஸ்காரர்கள் செய்த தவறினால் அவர்களை தண்டிப்பதற்காக இவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தை மக்கள் ஒப்படைத்தார்கள். விடுதலைக்காக போராடாதவர்கள் இந்த இஸ்லாமிய மக்களின் உரிமைகளை பறிப்பதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? என்ன தகுதியின் அடிப்படையில் நீங்கள் பறிக்கிறீர்கள்? அப்படி இந்த தகுதிகளை, இவருடைய உரிமைகளை அவர்கள் பறிக்கிறார்கள். இது இஸ்லாமிய சகோதரர்களுக்கு, நம்முடைய உறவுகளுக்கு இழைக்கப்படும் அநீதி. அநீதி என்கிற வகையிலே இந்த சட்ட திருத்தத்தை நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறது. இரண்டாவதாக அவருடைய நோக்கத்தை எனக்கு முன்னால் பேசிய வழக்கறிஞர் குறிப்பிட்டார். உடனடி நோக்கம், இந்த சட்ட திருத்தத்தின் உடனடி நோக்கம் இஸ்லாமிய சொந்தங்களுக்காக இஸ்லாமிய உறவுகள் தானமாக அளித்த அந்த சொத்துக்களை அவர்களிடமிருந்து பறிப்பது. இதுதான் இவருடைய நோக்கம். ஏனென்றால் இந்த வக்ஃப் சொத்துக்களில் கணிசமானவை இன்றைக்கு அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, அரசு சொத்துக்களாக இருக்கிறது. உள்ளபடியே அது வக்ஃபுக்கு அளிக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த சட்ட திருத்தத்தில் என்ன சொல்கிறார்கள் என்றால், இப்போது அரசின் பயன்பாட்டில் இருந்தால் அது அரசுக்குத்தான் சொந்தம். அதை முடிவு செய்யும் அதிகாரம் இஸ்லாமிய பெருமக்களை கொண்ட வக்ஃப் வாரியத்துக்கு கிடையாது, ஆட்சித் தலைவருக்கு தான் உண்டு. இதை அளவீடு செய்யும் அதிகாரம் வக்ஃப் வாரியத்தால் நியமிக்கப்பட்ட தணிக்கையாளருக்கு கிடையாது, ஆட்சித் தலைவருக்கு தான் உண்டு. இந்த வக்ஃப் சொத்துக்கள் ஒருவருடைய ஆக்கிரமிப்பில் இருந்தால் அது அவருக்கு உரிமையானதா இல்லை வக்ஃபுக்கு உரிமையானதா என்பதை முடிவு செய்யும் அதிகாரம் ஆட்சி தலைவருக்கு. இப்படி முழுமையான அரசின் தலையீடு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு நடக்கின்ற அரசு யாருடைய அரசு என்று, யாருக்கான அரசு என்பது உங்களுக்கு தெரியும். அந்த சட்டத்தின் வரி வடிவத்தை நான் படிக்கிறேன், கேளுங்கள், மிகவும் கேலிக்குரியதாக இருக்கும். இந்த சட்டத்துக்கு பேர் என்ன தெரியுமா வச்சிருக்கிறாங்க? ஒருங்கிணைந்த வக்ஃபு மேலாண்மை அதிகாரம் அளித்தல் திறன் மற்றும் மேம்பாடு சட்டம். வக்ஃபு வாரியத்துக்கு அதிகாரம் கொடுக்குறாங்களாம், அந்த திறனை மேம்படுத்துறாங்களாம். இது எப்படி இருக்குன்னா, பசுமை எப்படிக்குமே இந்த சுரண்டுகிற அமைப்புகள் இருக்குல்ல, இப்போ உலக பன்னாட்டு முதலாளிகள், நம்ம அரசுகள், இதெல்லாம் பேர் வந்து ரொம்ப கவர்ச்சியா வைப்பாங்க. பசுமை புரட்சின்னு பேர் வச்சாங்க. ஆனா என்ன செஞ்சாங்க? வேளாண்மையை அழிச்சாங்க. அதே மாதிரி வெண்மை புரட்சி, வெண்மை புரட்சின்னு சொன்னாங்க. நாட்டு மாடுகள்லாம் ஒழிச்சாங்க, நாட்டுக்கோழி எல்லாம் போச்சு. அதே மாதிரி நீல புரட்சி, மீனவர்களை எல்லாம் அந்த அந்த கடல் பயன்பாட்டிலாம் அப்புறப்படுத்தினாங்க. ஆனா பேரு புரட்சி, செய்யறது என்னன்னா மக்களுக்கு எதிரானது. அது மாதிரி இந்த சட்டத்தோட பேர் பாருங்க, வக்ஃப் வாரியத்துக்கு அதிகாரம் கொடுக்குறாங்களா, திறனை மேம்படுத்துறாங்களா? சரி, இது யாரு செஞ்சா நாங்க நம்புவோம்? ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுதுதுன்னு ஒரு பழமொழி உண்டு நம்ம நாட்டுல. அது மாதிரி பாஜக என்கின்ற இஸ்லாமியர்களை அழிக்க வேண்டும் என்று அலைகின்ற அந்த ஓநாய் கொண்டு வருகின்ற சட்டம் எப்படி அவர்களுக்கு பயனளிக்கும்? உங்களை எப்படி நம்புறது? கடந்த காலத்தில் இந்த கிட்டத்தட்ட 10-13 ஆண்டுகளில் இந்த பாஜக அரசு இஸ்லாமியர்களுக்கு எடுத்த பல்வேறு எதிரான நடவடிக்கைகள், அந்த மாட்டுக்கறி வச்சிருந்தான் ரோட்ல அடிச்சு இஸ்லாமிய சகோதரர்களை கொன்றது, ஹிஜாப் அணியக்கூடாது, பாபர் மசூதி இருந்த இடத்தில் அது இடிக்கப்பட்டு அங்கே ராமர் கோயிலை கட்டியது, CAA என்று சொல்லப்படுகிற அந்த குடியுரிமை திருத்த சட்டம், NIA என்று சொல்லப்படுகிற அந்த தேசிய புலனாய்வு முகமை, சமீபத்தில் இதற்கு முன்னால் கொண்டு வரப்பட்ட முத்தலாக்கு தடை சட்டம், எல்லாமே இஸ்லாமிய மக்களுக்கு எதிரானது. இத்தனை சட்டத்தை கொண்டு வந்த நீங்க பாஜக, இந்த சட்டத்தின் மூலம் இந்த வக்ஃபுக்கு அந்த சொத்துக்களுக்கு நன்மை செய்யுதுன்னு சொன்னா இதை யாராவது நம்புவாங்களா? இன்னொரு முக்கியமான உடனடி அவர்களுடைய நோக்கம் என்னன்னா, இந்த சொத்துக்களை எல்லாம் அபகரித்து அதை ரியல் எஸ்டேட் முதலாளிகளுக்கு கொடுக்கிறது, அதன் மூலம் தன்னுடைய கட்சிக்கு நிதி பெற்றுக் கொள்வது. இதுதான் இவர்களுடைய உடனடி திட்டம், உடனடி நோக்கம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய பெருமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவருடைய நீண்ட கால திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தா, அவர்களுடைய நோக்கம் ஒரே நாடு இந்தியா, ஒரே மதம் இந்தியா, இந்து மதம், ஒரே பண்பாடு இந்து மத பண்பாடு, ஒரே மொழி, முதலில் இந்தி பிறகு சமஸ்கிருதம். இதை கொண்டு வருவதுதான் அவருடைய நீண்டகால திட்டம். RSS உடைய நோக்கம் இந்துக்களை இராணுவமயமாக்கு, இந்தியாவை இந்து நாடாக்கு, அகண்ட பாரதத்தை கொண்டு ஆப்கானிஸ்தான்ல பர்மா வரைக்கும் இவங்க நாட்டை கொண்டு வர போறாங்களாம். அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அவர்கள் செய்கின்ற பல்வேறு செயல்பாடுகளில் இன்றைக்கு கொண்டு வந்திருக்க திட்டம் தான் இந்த சட்ட திருத்தம். எனக்கு முன்னால் பேசிய நம்முடைய உறவு ஒருவர் குறிப்பிட்டார், இதன் மூலம் மத நல்லிணக்கம் பாதிக்கப்படும். ஏனென்றால் இஸ்லாமியர்களுக்கு எதிராக தொடர்ந்து இப்படி அடக்குமுறை நடவடிக்கைகளை கொண்டு வரும் பொழுது அதில் இருக்கின்ற சில இளைஞர்கள் வன்முறை பாதையை தேர்ந்தெடுக்கின்ற ஒரு நோக்கம் அவர்களுக்கு வரக்கூடும். இப்படியாக நாட்டிலே மதத்தின் அடிப்படையில் மக்களை பிளவுபடுத்துவது, மத கலவரங்களை உருவாக்குவது, இதன் மூலம் இஸ்லாமியர்களை ஒட்டுமொத்த இந்துக்களுக்கும் எதிரானவர்களாக காட்டுவது, இதுதான் அவர்களுடைய நோக்கம்.
இப்படி காட்டுவதன் மூலம் இஸ்லாமியர்களை இந்த நாட்டில் இரண்டாம் தர குடிமக்களாக்குவது. RSS உடைய நோக்கம் என்னவென்றால் இஸ்லாமியர்கள் இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது, அவர்கள் வெளியேற வேண்டும். அப்படி இங்கு இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்பினால் அவர்கள் இரண்டாம் தர குடிமக்களாகத்தான் இருக்க வேண்டும். அவர்களுக்கு வாக்குரிமை இருக்கக்கூடாது, சொத்துரிமை இருக்கக்கூடாது. இதுதான் அவர்களுடைய நீண்டகால நோக்கம். அரசமைப்பு சட்டத்தை மாற்றாமலே இந்த நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் இந்த நாட்டிலே பெரும்பான்மையாக வாழ்கின்ற இந்துக்கள் தங்களுடைய கட்சியின் ஆதரவாளராக மாற வேண்டும். ஜனநாயக அமைப்பிலேயே தேர்தல் முறையிலேயே எல்லா எதிர்க்கட்சிகளையும் ஒழித்து கட்ட வேண்டும். அவர்களை வாக்கு பெறாதவர்களாக ஆக்க வேண்டும். மக்கள் ஆதரவற்றவர்களாக மாற்ற வேண்டும். அப்படி எப்படி மாற்ற முடியும் என்றால் இந்துக்களுக்கு இஸ்லாமியர்களை எதிராக நிறுத்தி இந்த நாட்டில் உள்ள இந்துக்கள் அனைவரையும் இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு கொள்ள செய்து உங்களுக்கான கட்சி பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் என்கிற நிலைமையை உருவாக்கி நாடாளுமன்றத்திலே 3ல் 2 பங்கு பெரும்பான்மை கொண்டு வந்து இந்த இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டும். அதற்கான நடவடிக்கையில் ஒன்றுதான் இது. அதற்காகவும் நாம் இந்த சட்ட திருத்தத்தை எதிர்க்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுகின்ற இந்த பாரதிய ஜனதா கட்சி, இஸ்லாமிய உறவுகளே உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றோம், இது உங்களுக்கு மட்டும் எதிரான கட்சி அல்ல. இந்த நாட்டிலே வாழ்கின்ற மொழி வழி தேசிய இனங்கள், தமிழர்கள், மலையாளிகள், கன்னடர்கள் அனைவருக்கும் எதிரான கட்சி. ஏனென்றால் இவர்களுடைய நோக்கம் ஒரே நாடு. இவருடைய நீண்டகால திட்டம், இன்றைக்கு நமக்கென்று ஒரு மாநில அரசு இருக்கின்றது. இந்த மாநில அரசு எப்படி அமைக்கப்பட்டது? மொழி வழி தேசிய இனத்திற்காக, தமிழர்களுக்காக அமைக்கப்பட்டது தமிழ்நாடு. தெலுங்கர்களுக்காக அமைக்கப்பட்டது ஆந்திரா, மலையாளிகளுக்காக அமைக்கப்பட்டது கேரளா. மொழி வழி அடிப்படையில் தான் இது அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் RSS நோக்கம், நான் முன்னரே சொன்னது போல, ஒரே மதம் தான் இருக்க வேண்டும், ஒரே மொழி தான் இருக்க வேண்டும். அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? இஸ்லாமியர்களை ஒடுக்குவதை போல இந்த நாட்டிலே தமிழ் மொழி இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் இருக்கும் அனைவரும் இந்தியை பேச வேண்டும். இந்தி இந்த நாட்டின் தமிழ்நாட்டின் ஆட்சி மொழியாக ஆக வேண்டும். அப்படி செயல்படுத்த வேண்டும் என்றால் இந்த மொழி வழி தேசிய இனங்களின் மாநில அரசின் உரிமைகளை பறிக்க வேண்டும். இவர்களுக்கு எந்த உரிமையும் இருக்கக்கூடாது. RSS திட்டம் விடுதலை போராட்ட காலத்திலே அண்ணல் காந்தியடிகள் மொழி வழி மாநிலங்கள் அமைய வேண்டும் என்று சொன்ன பொழுது RSS என்ன சொன்னது தெரியுமா? மொழி வழி மாநிலங்கள் அமைக்க கூடாது, அப்படி அமைந்தால் இவர்களுக்கு இந்தி என்ற உணர்வு இருக்காது, தமிழன் என்கிற உணர்வு தான் இருக்கும். எனவே அவர்களுடைய திட்டம் இந்தியாவை மாநிலங்களாக பிரிக்காமல் 200 ஜன்பத்துகளாக பிரிக்க வேண்டும். ஜன்பத் என்றால் ஒரு ஜன்பத்துக்கு இன்னைக்கு இருக்கின்ற 3 மாவட்டம் ஒரு ஜன்பத் என்று சொல்வார்கள்.
200 ஜன்பத்துகளாக பிரித்து அந்த ஆட்சி தலைவரிடம் அதிகாரத்தை ஒப்படைத்து டெல்லி நேரடியாக இந்த ஜன்பத்துகளை கையாளும். இதுதான் RSS திட்டத்தில் இருக்கிறது. அதை நோக்கி இவர்கள் செல்கிறார்கள். எனவே இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு மட்டும் எதிரானது அல்ல, இந்த ஒட்டுமொத்த தமிழினத்துக்கு எதிரானது. எனவே நாம் இணைந்து போராட வேண்டும். இணைந்து போராடினால்தான் இந்த பாஜக அரசின் சதி திட்டங்களை நாம் முறியடிக்க முடியும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கின்ற 60 ஆண்டுகளாக நீங்கள் ஆதரித்துக் கொண்டிருக்கின்ற இந்த இருபெரும் திராவிட கட்சிகள் உங்களை உறுதியாக காப்பாற்றாது. அதை மட்டும் நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். பாரதிய ஜனதா கட்சி உடனடியாக கொல்லும் விஷம், சயனைடை போல சாப்பிட்ட உடனே செத்து போடுவான். அப்படி இஸ்லாமியர்களை மிக குறுகிய காலத்தில் அழிக்கக்கூடியது பாரதிய ஜனதா கட்சி. இந்த இருபெரும் திராவிட கட்சிகள் இருக்கின்றார்களே, இவர்கள் உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை அழிக்கப் போகின்றவர்கள். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் உங்களை அழிக்கிறார்கள் என்பதே உங்களுக்கு தெரியாது. ஒரு நாளைக்கு நீங்கள் இந்த இஸ்லாமிய சமூகம் இந்த நாட்டிலே இல்லாமல் போகும். அதற்கு இந்த திராவிட கட்சிகள் துணை போவார்கள். ஏனென்றால் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஒரு கொள்கை இருக்கின்றது. இந்த மொழிவழி தேசிய இனத்தை காப்பாற்ற வேண்டும் என்கிற கொள்கை இருக்கின்றது. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன கொள்கை இருக்கின்றது? உங்கள் நெஞ்சை தொட்டு கேட்டு பாருங்கள், நெஞ்சை தொட்டு கேட்டு பாருங்கள். அவர்கள் இந்த நாட்டின் வரி பணத்தை கொள்ளையடிக்க வேண்டும், ஊழல் செய்ய வேண்டும், அவர்கள் குடும்பங்களுக்கு சொத்து சேர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த பதவிகளை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒருபுறம் உங்களை ஏமாற்றி உங்களுடைய வாக்குகளை பெற்றுக் கொள்ள வேண்டும், மறுபுறம் ஒன்றிய அரசு சொல்கின்ற அத்தனை திட்டங்களையும் நிறைவேற்ற வேண்டும். மேடையில் தான் முழங்குவார்கள், ஆனால் நடைமுறையில் ஒன்றிய அரசின் திட்டங்கள் அத்தனையும் இவர்கள் செயல்படுத்துவார்கள். எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது இந்த ஸ்டாலின் என்ன சொன்னார்? பசுமை வழி அந்த 8 வழி சாலையை நிறைவேற்ற மாட்டோம், அதை எதிர்ப்போம் என்று சொன்னார். இன்றைக்கு என்ன செய்கின்றார்? அந்த நிலம் கையகப்படுத்தப்படுவதை தன்னுடைய காவல்துறை வைத்து செய்து கொண்டிருக்கின்றார். பெயரை மாற்றி பசுமை வழி திட்டம் என்று சொல்கின்றார். பரந்தூர் விமான நிலையத்திற்கு நிலம் கையகப்படுத்துவதை எதிர்ப்போம் என்று சொன்னார். இன்றைக்கு என்ன சொல்கின்றார்? அந்த உழவர்களை கடுமையாக ஒடுக்குகின்றார், காவல்துறை வைத்து ஒடுக்குகின்றார். நாடெங்கிலும் சிப்காட்டுக்காக நிலம் கையகப்படுத்தப்படுகின்றது. எதிர்க்கட்சியாக இருந்தபோது என்ன சொன்னார்? நாங்கள் உழவர்களின் ஒப்புதல் இல்லாமல் வேளாண் நிலங்களை கையகப்படுத்த மாட்டோம் என்று சொன்னார். இன்றைக்கு என்ன செய்கின்றார்? அப்படித்தான் இவர்கள் முழங்குவார்கள், ஆனால் நடைமுறையில் செய்ய மாட்டார்கள். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று சொன்ன நம்முடைய பாவேந்தர் பாரதிதாசனின் சொற்களை இதே திமுக இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் பொழுது ஊரெங்கும் முழங்கியது, ஊரெங்கும் முழங்கியது. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த கட்சியின் தலைவர் கலைஞர் கருணாநிதி என்ன சொன்னார் தெரியுமா?
உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். அன்றைக்கு உயிர் தமிழுக்கு என்று சொன்னீர்களே, ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன சொன்னீர்கள்? உரிமைக்கு குரல் கொடுப்போம், உயிர் கொடுப்போம் என்று சொல்லவில்லையே. ஆனா ஒரு வகையில் அவர் உண்மையை சொல்லிட்டாரு, நாங்க குரல் தான் கொடுப்போம், ஆனா இதுக்காக எதுவும் செய்ய மாட்டோம் என்று சொல்லிவிட்டார். எனவே இந்த திராவிட கட்சிகளை இஸ்லாமிய சொந்தங்கள் இன்னும் தொடர்ந்து நம்பினீர்களானால் அவர்கள் உங்களை நட்டாற்றில் விட்டு விடுவார்கள். ஒரு மருத்துவராக சொல்கிறேன், ஒருவருக்கு காய்ச்சல் இருக்கிறது என்று சொன்னால் உடனடியாக அந்த காய்ச்சலை குறைப்பதற்கு பாராசிட்டமால் மாத்திரை சாப்பிடுவோம். நிறைய பேர் மருத்துவரிடம் செல்லாமல் கடையிலேயே பாராசிட்டமால் வாங்கி சாப்பிடுறவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஆனால் அந்த காய்ச்சல் உயிரையே கொல்லுகின்ற ஒரு கொடும் காய்ச்சலாக இருந்தால் அந்த நோயாளி வெறும் பாராசிட்டமால் மாத்திரையை நம்பினால் எப்படி செத்து போவானோ, அவருக்கு என்ன கொடுக்கணும்? எந்த கிருமியினால் இந்த காய்ச்சல் ஏற்பட்டிருக்கின்றதோ அந்த கிருமியை அழிக்க வேண்டிய ஆன்டிபயாட்டிக் என்று சொல்லப்படுகிற கிருமி அழிக்கும் மருந்தை கொடுக்க வேண்டும். அப்படித்தான் இந்த நாம் தமிழர் கட்சி உங்களுக்கு இருக்கின்றது. அதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நிரந்தர தீர்வு நாம் தமிழர் கட்சியால் கிடைக்குமே தவிர இந்த திராவிட கட்சிகளால் கிடைக்காது. அவர்களை நம்பினால் பாராசிட்டமால் மாத்திரையை சாப்பிட்டு கொடும் காய்ச்சலால் செத்து போகின்ற ஒரு நோயாளியை போலத்தான் இந்த நாட்டிலே இருக்கின்ற இஸ்லாமிய பெருமக்கள் உங்களுடைய உரிமைகளை எல்லாம் இழக்க வேண்டி வரும். அதை உங்களுக்கு நான் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். எனவே இந்த மதத்தின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட பிரிவு மக்களை அவருடைய உரிமைகளை பறிப்பதால் நாம் தமிழர் கட்சி இதை எதிர்க்கிறது. இது மத நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்பதால் நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறது. இன்றைக்கு இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்கின்ற இந்த பாஜக அரசு மாநில அரசின் உரிமைகளையும் பறித்துக் கொண்டிருக்கின்றது. எதிர்காலத்திலும் பறிக்கும். GST வரி விதிப்பு மூலம் மாநில அரசின் வரி விதிக்கும் உரிமையை பறித்து விட்டது. இன்றைக்கு நாம் ஒரு ரூபாய் தமிழ்நாட்டிலிருந்து GST வரி செலுத்துகிறோம் என்றால் 27 பைசா தான் நமக்கு கிடைக்கின்றது. உத்தரப்பிரதேசம் 1 ரூபாய் கொடுத்தால் 3 ரூபாய் கிடைக்கின்றது. பீகார் 1 ரூபாய் GST வரி செலுத்தினால் 7 ரூபாய் கிடைக்கின்றது. நம்மிடமிருந்து வரி வசூலித்து அவர்களுக்கு கொடுக்கின்றார்கள். மாநில அரசின் வரி வசூலிக்கும் உரிமை பறிக்கப்பட்டு விட்டது. கல்வி உரிமை இந்திரா காந்தி ஆட்சியிலேயே பறிக்கப்பட்டு விட்டது. அதனால்தான் நீட் தேர்வை எதிர்த்து நம்மால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு அமைத்த அந்த NIA என்று சொல்லப்படுகின்ற தேசிய புலனாய்வு முகவை தமிழ்நாடு அரசின் காவல்துறை உரிமையை பறித்து விட்டது. தமிழ்நாடு அரசின் அனுமதி இல்லாமலே யாரை வேண்டுமானாலும் இங்கே நுழைந்து கைது செய்யலாம். அதே போல தேசிய மருத்துவ கவுன்சில், அதன் மூலம் இந்த மருத்துவ படிப்பை தமிழ்நாடு அரசு கட்டுப்படுத்துகின்ற உரிமையை பறித்து விட்டது. எல்லாத்திலையும் தேசியம் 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 என்று சொல்லி அனைத்து மொழி வழி தேசிய இனங்கள மக்களின் அரசான இந்த மாநில அரசின் உரிமைகளை ஒன்றிய அரசு பறித்துக் கொண்டிருக்கின்றது.
எதிர்காலத்தில் நிச்சயமாக இது பறிக்கும். அதனாலும் இந்த சட்ட திருத்தத்தை நாம் இங்கே எதிர்க்கின்றோம். இதற்கெல்லாம் மேலாக இந்த சட்ட திருத்தம் இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. அரசமைப்பு அன்றைக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர் ஒரு தவறை செய்தார். எல்லா அதிகாரங்களையும் ஒன்றிய அரசிடம் கொடுத்து விட்டார். அப்படி அவர் செய்ததற்கு காரணம், பாகிஸ்தான் பிரிந்ததை போல இந்த மாநிலங்கள் எல்லாம் பிரிந்துவிடும், ஒன்றிய அரசிடம் அதிகாரங்கள் இருந்தால்தான் இந்த மாநிலங்கள் பிரித்து போகாது என்று கருதி அதை கொடுத்தார். அவர் எதிர்பார்த்தது எதிர்காலத்திலே வரக்கூடிய ஆட்சியாளர்கள் உண்மையும் நேர்மையுமாக நடந்து கொள்வார்கள், இந்த மொழிவழி தேசிய இனங்களின் உரிமைகளை பறிக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கையில் அவர் செய்தார். ஆனால் இப்படிப்பட்ட கொடூர எண்ணம் கொண்டவர்கள் பிற்காலத்தில் ஆட்சிக்கு வருவார்கள் என்பது அவருக்கு தெரியாது. இன்றைக்கு ஒவ்வொன்றாக நம்முடைய மாநில அரசின் உரிமைகளை இவர்கள் பறித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலேயும் நாம் இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்கின்ற இந்த சட்டத்தை நாம் எதிர்க்கின்றோம். அரசமைப்பு சட்டத்தின் 26வது பிரிவு ABCD என்ன சொல்கிறது என்றால், இந்த நாட்டிலே மதத்தின் அடிப்படையில் ஒரு அமைப்பை நிறுவுவதற்கும் அந்த அமைப்புக்கான சொத்துக்களை பராமரிப்பதற்கும் சுதந்திரம் இருக்கின்றது. அப்படி இஸ்லாமிய மக்களுக்கு அரசமைப்பு சட்டத்தின் வாயிலாக கிடைத்த இந்த சுதந்திரத்தை இன்றைக்கு இந்த சட்ட திருத்தம் பறிக்கிறது. அந்த வகையிலேயும் நாம் இந்த சட்ட திருத்தத்தை எதிர்க்கிறோம். இந்த சட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படுவதை தடுக்க வேண்டுமானால் இஸ்லாமிய பெருமக்களுக்கு நான் ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். இந்த இருபெரும் திராவிட கட்சிகள் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுவதன் மூலம், 40 எம்பிக்களை கொண்டு அங்கே சத்தம் போடுவதன் மூலம் இதை நிச்சயமாக தடுத்து நிறுத்த முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டிலே நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்ட சட்டங்கள் எப்போது திரும்ப பெறப்பட்டு பட்டிருக்கிறது என்றால், பெரும் திரள் மக்கள் போராட்டத்தின் மூலம்தான் அரசு பணிந்திருக்கின்றது. ஐயா மணியரசன் அவர்கள் சொல்வார், ஒன்றிய அரசுக்கு நம்முடைய சிரமங்களை, கஷ்டங்களை, துயரங்களை சொல்லி புரிய வைக்க முடியாது. பெரும் திரள் மக்கள் போராட்டத்தின் மூலம் அவர்களை பணிய வைக்கத்தான் முடியும் என்று சொல்வார். அப்படி பணிய வைக்க நீங்கள் நம்புகின்ற இந்த திமுக அதிமுக நடவடிக்கை எடுக்குமா? செந்தில் பாலாஜியின் மீது ஒன்றிய அரசு ஊழலுக்காக நடவடிக்கை எடுத்த பொழுது அத்தனை கூட்டணி கட்சிகளையும் திரட்டி மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியதே. இன்றைக்கு வக்ஃப் சட்ட திருத்தத்தை எதிர்த்து அப்படி ஒரு மாநிலம் தழுவிய பொதுக்கூட்டத்தை அவர்கள் நடத்தினார்களா? நடத்த மாட்டார்கள். அவங்க கட்சிக்காரவங்களுக்கே அதை பத்தி தெரியாம பார்த்துக்குவாங்க. அந்த கட்சியில் உள்ள இஸ்லாமியர்களுக்கு இது தெரியாமல், ஏனென்றால் தெரிந்து விட்டால் அவர்கள் கட்சி தலைமை கேட்பார்கள், ஏன் மக்களை திரட்டி போராடவில்லை என்று கேட்பார்கள். எனவே அவர்கள் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்வதைப் போல நிறைய தேனை கொண்டு வந்து காதுல ஊத்துவாங்க, வாயில ஊத்த மாட்டாங்க. இதைத்தான் இந்த திராவிட கட்சிகள் செய்து கொண்டிருக்கிறது. அடையாளத்துக்கு பேசுறது, ஆனால் மக்களை திரட்டி போராடுவதில்லை. ஆனால் மற்ற மாநிலங்களை பாருங்கள், தெலுங்கானாவிலே அவர்கள் மக்களை திரட்டி போராடுகின்றார்கள். இந்த உழவர்கள் மோடியின் 3 உழவர் எதிர்ப்பு சட்டங்களை எப்படி திரும்ப பெற வைத்தார்கள்? யாருக்கும் அஞ்சாத மோடி, 48 இன்ச்சு மார்பு கொண்ட மோடி, எல்லா எதிர்கட்சியும் பயந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் பஞ்சாப் உழவர்கள், சீக்கியர்கள் ஒன்றுபட்டு போராடி மோடியை பணிய வைத்தார்கள். அந்த 3 வேளாண் சட்டங்களையும் திரும்ப பெற்றார். எப்படி திரும்ப பெற்றார்? அவர்கள் 200 நாட்களுக்கு மேல் வீதியில் அமர்ந்து போராடினார்கள். தெலுங்கானா மாநிலம் ஆந்திரத்திலிருந்து எப்படி பிரிந்தது? பெரும் திரள் மக்கள் போராட்டத்தின் மூலம். ஜல்லிக்கட்டு எப்படி ஒன்றிய அரசு சட்டத்தை திருத்தம் செய்தது? பெருந்திரள் மக்கள் போராட்டத்தின் மூலம். இந்த பெருந்திரள் மக்கள் போராட்டத்தை நிச்சயமாக நீங்கள் நம்புகின்ற திராவிட கட்சிகள் செய்யாது. ஏனென்றால் அவர்கள் செய்தால் உடனடியாக ஒன்றிய அரசு ஆப்பு வச்சிடும். ரெய்டு முடிஞ்சு போச்சு. 10 அமைச்சர் வீட்டுல, 10 அதிமுக தலைவர் வீட்டுல ரெய்டு நடத்துற முடிஞ்சு போச்சு கதை. இப்பயே கடந்த ஒரு மாதத்துல என்ன நடக்குதுன்னு தெரியும். ஒரு அமைச்சர் வீட்டுல ரெய்டு நடக்குது, உடனே போய் நிர்மலா சீதாராமன் அவர் சந்திக்கிறார். எனவே மடியிலே கனம் இருக்கும் இவர்கள் உங்களுக்காக உறுதியாக நிற்க மாட்டார்கள். மடியில் கனம் இல்லாத இந்த நாம் தமிழர் கட்சி இஸ்லாமிய உறவுகளின் உரிமைகள் பறிக்கப்படும் போதெல்லாம் அதற்காக குரல் கொடுக்கும். எனவே நான் இஸ்லாமிய அமைப்புகளுக்கு, இஸ்லாமிய கட்சிகளுக்கு நான் விடுக்கின்ற வேண்டுகோள், இந்த தேர்தலில் 2-3 சீட்டுக்காக இந்த கட்சிகளிடம் நீங்கள் அடிபணியாதீர்கள். இவர்கள் உங்களை நிச்சயமாக கைவிட்டு விடுவார்கள். பெருந்திரள் மக்கள் போராட்டத்தை நீங்கள் நடத்துங்கள், நாங்கள் உங்களோடு வந்து நிற்கிறோம். செந்தமிழன் சீமான் தலைமையில் தமிழ்நாடு முழுக்க உங்களோடு நாங்கள் வந்து நிற்கிறோம். எப்படி பஞ்சமி நில மீட்புக்காக இந்த நாட்டிலே இருக்கின்ற அனைத்து சாதிகளையும் அனைத்து சமூக அமைப்புகளையும் ஒன்றுபடுத்தி ஆதி தமிழர்களுக்காக மாபெரும் பொதுக்கூட்டத்தை செந்தமிழன் சீமான் திருப்போரூரில் நடத்தினாரோ, அப்படி இஸ்லாமிய உறவுகள், இஸ்லாமிய அமைப்புகள், இஸ்லாமிய கட்சிகள் எல்லாரும் ஒன்றுபட்டு இந்த திராவிட கட்சிகள் இரண்டையும் ஒதுக்கி வைத்துவிட்டு தேர்தல் பலனை பார்க்காமல் எதற்கு பயனளிக்காது. இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் 5 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. அண்ணா வேல்முருகன் இருக்கிறார். என்ன செஞ்சாங்க? அவங்களால என்ன செய்ய முடிஞ்சது? ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதனால் தான் செந்தமிழன் சீமான் சொல்கிறார், நாங்கள் 5 சீட்டுக்கு 10 சீட்டுக்கு போய் எங்க ஆட்களை எம்எல்ஏ வைக்க ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆட்சியை கைப்பற்றுவோம். அன்றைக்கு ஆட்சி எங்கள் கையில் வரும் பொழுது இந்த தமிழ் இனத்தை காக்கும் வகையிலே நாங்கள் செயல்படுவோம் என்று செந்தமிழன் சீமான் சொல்கிறார். அந்த முயற்சியில ஈடுபட்டிருக்கின்ற செந்தமிழன் சீமான் அவர்களை நீங்கள் வலிமைப்படுத்துங்கள், அவருடைய கரங்களை வலிமைப்படுத்துங்கள். அதுதான் உங்களையும் காக்கும், இந்த தமிழ் இனத்தையும் காக்கும். நேற்று சமூக ஊடகத்திலே வலையொலியிலே ரங்கராஜ் பாண்டே நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ் அவரை ஒரு செவி எடுக்கிறார். அதுல ஆளுநர் ஷானவாஸ் ஒரு நல்ல கேள்வியை கேட்கிறார். ஏங்க இந்த வக்ஃப் சட்ட திருத்தம் ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கு, இதை யாருங்க நிறைவேற்றுறது? மாநில அரசு தாங்க. உங்க கட்சி தானேங்க இருக்கு, திமுக தானேங்க இருக்கு, உங்க கூட்டணி கட்சி தானேங்க. நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நீங்க ஏன் போராடணும்? அப்ப அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை இவங்க செய்வாங்கன்ட்டு. நிச்சயமாக இவர்கள் செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் எனக்கு முன்னால் பேசியவர்கள் குறிப்பிட்டதை போல நிறைய வக்ஃப் சொத்துக்கள் அவங்கள்ட்ட இருக்கு. நம்முடைய ஐயா அலாவுதீன் அவர்கள் குறிப்பிட்டதை போல, மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அறிவித்ததை போல, நாங்கள் இந்த சட்டத்தை செயல்படுத்த மாட்டோம் என்று இன்று வரை, இந்த நொடி வரை முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்திருக்கிறாரா? அறிவிக்கலையே. அப்ப என்ன அர்த்தம்? பாலுக்கும் காவல், பூனைக்கும் தோழன். பாம்புக்கு தலையை காட்டுறது, மீனுக்கு வாலை காட்டுறது. எத்தனை ஆண்டுகளுக்கு நீங்கள் தமிழர்களை ஏமாற்றிக் கொண்டிருப்பீர்கள்? அந்த காலம் மலையேறிட்டு திராவிட கட்சிகளே, என்றைக்கு 2009 எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் துடிக்க துடிக்க கொல்லப்பட்ட பொழுது இந்த கருணாநிதி பதவிக்காக டெல்லிக்கு சென்றாரோ அன்னைக்கே உங்க கதை காலி ஆயிற்று. தமிழர்கள் விழித்துக் கொண்டார்கள். எங்களை எல்லாம் தலைமை தாங்கி நடத்த ஆளுமையும் பேச்சாற்றலும் அர்ப்பணிப்பும் கடுமையான உழைப்பும் விடாமுயற்சியும் கொண்ட ஒரு தலைவன் வந்து விட்டான். செந்தமிழன் சீமான் வந்து விட்டான். இனிமே உங்க பருப்புங்க வேகாது, ஏமாற்ற முடியாது. ஒவ்வொரு உரையிலும் உங்களை நார் நாரா கிழிச்சு தொங்க விடுறாரு. ஒரு சீமான் இல்ல, இன்னைக்கு 10,000 சீமான்கள் தயாராகி விட்டார்கள். இங்கே எனக்கு முன்னாடி பேசுனதெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. நானே வியந்து போனேன், எப்படி இந்த தம்பிகள் வக்ஃப் சட்டத்தை பற்றி அலசி ஆராய்ஞ்சு படிச்சுட்டு வந்து அந்த இளைஞர் ஒருத்தர் பேசினார், இளைஞர் பாசறை. இப்படி 10,000 சீமான்கள் தயாராகி விட்டார்கள். நீங்க ஒன்னும் செய்ய முடியாது, திராவிட கட்சிகள் ஒன்றும் செய்ய முடியாது, மூட்டை கட்டிட்டு போக வேண்டியதான். என்ன சில ஆண்டுகள் ஆகலாம். எனவே நாம் மீண்டும் மீண்டும் நான் வலியுறுத்தி இங்கே உரையை முடிக்கும் முன்பு சொல்ல விரும்புவது, மதத்தின் அடிப்படையில் ஒரு பிரிவினருக்கு அநீதி இழைக்கப்படுவதால் இந்த திருத்த சட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். மத நல்லிணக்கத்தை கெடுப்பதால் இந்த திருத்த சட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். எதிர்காலத்திலே இந்து ராஷ்டிரம் அமைக்க வேண்டும் என்கிற கனவு திட்டத்தின் ஒரு படியாக இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருப்பதால் நாங்கள் இதை எதிர்க்கிறோம். அரசமைப்பு சட்டத்தின் 26வது பிரிவுக்கு எதிரானது என்பதால் இந்த சட்ட திருத்தத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். எனவே இஸ்லாமிய பெருமக்கள் பெருந்திரள் போராட்டத்தை நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கள், நாங்கள் உங்களோடு நிற்போம். அதுதான் இந்த சட்ட திருத்தத்தை மத்திய அரசை திரும்ப பெற செய்யுமே தவிர, நீங்கள் நம்பி இருக்கின்ற இந்த வேடதாரிகள், திராவிட கட்சிகள் உங்களை கைவிட்டு விடுவார்கள். நீங்கள் கொல்லப்படுகிறீர்கள், அழிக்கப்படுகிறீர்கள் என்பதை நீங்கள் அறியாமலேயே நீங்கள் எதிர்காலத்திலே இந்த சமூகம், இந்த நாட்டிலே புல் பூண்டு கூட இல்லாமல் போகும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். செந்தமிழன் சீமானுக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு வலிமை சேருங்கள், வலிமை சேருங்கள் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.